நியூஸ் 7 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். Terrenum Homes வழங்கும் வரவேற்பறை 2.0 நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருப்பவர் ரியல் எஸ்டேட் துறையில் கொடிகட்டி பறந்து வருபவர். அது மட்டுமல்லாமல் தனி மனித வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை கடந்து தன்னம்பிக்கை வாழ்க்கைக்கு உதாரணமாக திகழ்ந்து வருபவர் Terrenum Homes மேனேஜிங் டைரக்டர் திருமிகு ஆனந்த் ரவிச்சந்திரன் அவர்கள். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நிறைய சவால்களை கடந்து நீங்கள் லைஃப்பில் வெற்றி பெற்றிருக்கீங்க, நிறைய பேருக்கு ஒரு ஊக்கமாக இருக்கிறீங்க. Terrenum Homes எப்படி தொடங்குனது? Terrenum அப்படின்னா என்னங்க சார்?
டெரனம்னா நிறைய விஷயங்களை நான் போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். பூமி சார்ந்து நிலம் சார்ந்து ஒரு பேர் வைக்கணும் அப்படின்ட்டுன்னு.
ம்
அப்போ பூமி அப்படின்னு வச்சாலுமே நிறைய பேர் வச்சுட்டாங்க.
ம்
நிலம் அப்படின்னாலுமே இருக்குது. ஸோ அப்போது யூனிக்காக ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெரனம்னு தேடி பார்த்தா the king of land, பூமியை ஆள்பவன் அப்படின்ற மாதிரி அதுக்கு கிரீக் அண்ட் லத்தீனில் வரும்.
ம் பூமியை ஆள்பவன்.
ஆள்பவன் or the king of land, நிலத்தோட கிங் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் அது.
okay. ம். இப்போ நிலத்தை ஆள்பவன் அப்படின்னா அந்த ஆள்பவன் அப்படிங்கிறது யாருங்க சார்?
இங்கே ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க நிலத்துக்கு அவங்க தான் கிங்கு.
ம்
ஸோ அந்த நிலத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கமாக இருந்தது.
ம்
இப்போ ஒரு கிராமத்தில் போனீங்கன்னா எங்கள் ஊரில் ஒருத்தர் 7 ஏக்கர் வச்சுருக்காரு, அவர் தான் அந்த லேண்டுக்கு அவர் தான் கிங்கு.
ம் ம்
அந்த மாதிரி எல்லாருக்குமே லேண்டு சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே அது போய் சேரணும் அப்படின்றதுக்காக the king of land, எல்லாருக்குமே லேண்டு கொடுத்தா அந்த லேண்டுக்கு அவங்க கிங்காக இருப்பாங்கன்றது தான் எங்களுக்கு.
ஓகே சார், எல்லாருமே ஒரு நிலத்தோட உரிமையாளராக மாற முடியுமாங்க சார் இப்போ இருக்கிற சூழல்ல?
மாறலாம். பட் ஆனால் அங்கே வந்து கமர்ஷியல் ரொம்ப ஆயிடுச்சு ரியல் எஸ்டேட்டை பொறுத்தளவு. Make your dream home come true, dream dream ட்ரீம்னு கடந்த ஒரு 30 வருஷமாக ரியல் எஸ்டேட்டே மாறி போச்சு. இங்கே இயற்கையோட படைப்பில் நிலம்ங்கிறது எல்லாருக்குமே காமனாக சேரக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
அது கனவாக மாற்றி கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. நீங்கள் ஒரு 2 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி போய் பாருங்கள். நம்ம தாத்தா ஏதாவது பேங்க்கில் லோன் வாங்கி வீடு கட்டினாரா? தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா அவங்கெல்லாம் வந்து ப்ராப்பர்ட்டி வீடுன்னு நிலமுன்னு எக்கச்சக்கமான இருந்தாங்கல்ல. அவங்க எதனா பேங்க்கில் லோன் வாங்கி கட்டினாங்களா? இல்லை சிபில் ஸ்கோர் இருந்ததா? கிரெடிட் கார்டு வச்சுருந்தாங்களா? அப்போல்லாம் கனவா இல்லையே. இயற்கையோட படைப்பில் எல்லா உயிரினங்களும் நிலமுங்கிறது தனக்கு தேவையான கூடுன்றது காக்கா கூட ஒரு கூடு வந்து யதார்த்தமாக கட்டிட்டு போயிடுது. ஒரு குருவி, நான் ஊருக்கு போயிருந்தேன், பாண்டிச்சேரியில் இப்போ வீடு இருக்குது, அங்கத்துலேருந்து பெங்களூருக்கு ஒரு 3 டேஸ் போயிருந்தேன்.
ம்
அப்போது ஒரு 3 டேஸ் லீவில் அந்த ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருக்கு. ஒரு 3 நாள் போதும் அந்த குருவிக்கு கூடு கட்ட.
ம்
அப்போது மனுஷன் நாம மட்டும் எடுத்துக்கோங்களேன், நல்லா படி, நல்லா படித்தா நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல இடத்துல வேலை கிடைத்தா நல்ல இடத்துல பொண்ணு கொடுப்பாங்க. அந்த பொண்ணு கட்டும் போது ஒரு 30 சவரன் கோல்டு வாங்கி போட்டுக்கோ, கல்யாணம் பண்ண அந்த 30 சவரன் கோல்டு ஒரு லேண்டுக்காக அடமானத்தை வை, 25% டவுன் பேமெண்ட் கட்டு, 75% லோன் எடு, இஎம்ஐ கட்டு, 15 வருஷம் பிளாட் லோனுன்னு கம்ப்ளீட் பண்ணு, அடுத்த ஒரு 20 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் லோனுன்னு எடு, பசங்களை படிக்கவே செத்துப்போ. இதுதான் மிடில் கிளாஸோட லைஃபாக போயிட்டுருக்கு. இது வந்து 35 வருஷம் ஒரு காமன் மேன் தன்னோட லைஃப்பை ப்ராப்பர்ட்டிக்காகவே செலவு பண்ணுறாங்க அப்படின்னு தோணும்போது அது யதார்த்தமாக கொடுக்கணும்னு தோணுச்சு.
சார், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன், பிஸ்னஸை பேசுங்கன்னு பார்த்தா ஒரு வாழ்வியலை பேசுகிறீங்களே சார்.
சரி, இங்கே பிஸ்னஸ் மேன் தான் சார் வாழ்வியல பேச முடியும். இன்றைக்கி நிறைய பேர் பிஸ்னஸ் மேன் காசு காசுன்னு எடுத்துக்கிறதுல தான் குறிக்கோளாக இருக்காங்களே தவிர கொடுக்கறதுல யாருமே அது மேலே ஃபோக்கஸ் பண்ண மாட்றாங்க.
ம் சார், கொடுக்கறதுன்றது சாதாரணம் கிடையாதுங்களே சார்.
சாதாரண இயற்கையோட படிப்பே எல்லாருமே கொடுக்கறதுக்காக தான் சார் இருக்கிறது. இந்த பிரபஞ்சமே கொடுக்கறது தான். சூரியன் நம்மளுக்கு வெளிச்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. எப்படின்னா சூரியன் வந்து டேய் நான் உனக்கு வெளிச்சம் கொடுத்துருக்கேன், எனக்கு என்னடா பண்ணுன்னு எப்படின்னா கேட்டிருக்கா? நிலம் டேய் எவ்வளோ அடி வாங்கினாலுமே நான் உங்களை தாங்கி தானே பிடிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் எனக்கு என்னடா பண்ணுன்னு கேட்குதா? அது யூனிவர்சல் லா. அது அப்போது நான் வந்து எனக்கு ஒரு டூல் தேவைப்படுது, பிஸ்னஸ் தான் அது கரெக்டான ஸ்ட்ராட்டஜியாக தோணுச்சு. இதே நான் வேலைக்கு போயிருந்தேன்னா இந்த இது விஷயத்த சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதுதான்
சார், இப்போது Terrenum Homes தொடங்கப்பட்டதன் நோக்கம் என்னங்க சார்?
ப்ராப்பர்ட்டிஸ் ஃபார் ஆல், எல்லாருக்கும் சொத்து சேர்க்கணுன்றது.
ம்
நான் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண டைலரோட புள்ள. எங்கள் தாத்தா வந்து பால்கார், ஆர்மிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு அந்த காலத்தில் பால்கார், பால் வியாபாரம் பண்ணார், விவசாயி. ஸோ அப்பா வந்து டைலர். எங்கள் அப்பா வந்து ஒரு சொத்து வாங்கும்போது ஒரு 10 வருஷம் சேர்த்து வச்ச காசு அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாரு பெங்களூரில். அதில் ஏமாந்து போகிறாரு. அப்போது நான் வந்து 98 ஒரு 12 இயர்ஸ் 13 இயர்ஸ் சின்ன பையனாக இருக்கும்போது அது பார்க்குறேன்.
ம்.
ஒரு மிடில் கிளாஸுக்கு ஒரு சொத்து வாங்குறது இவ்வளோ பெரிய கனவாக இருக்கா அப்படின்னு. அப்புறம் 2003 இன்னொரு இடம் வாங்குறாரு. அங்கேயும் வந்து ஏதோ ஒரு